ரெண்டு மகளே, ஸ்கூல்லாம் முடிஞ்சு லீவ் விட்டாங்க. நீ ரொம்ப லேட்டு, என்ன படிக்க போறியா, எக்ஸாம் எழுத போறியா? ஆ, ஒவ்வொரு கிளாஸாக போகிறா. அது 8th standard, எட்டா படிக்க போறியா? ஆ, பார்க்குறா தவுடி. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். நம்ம 10 மணி ஆகி போச்சுங்க. ஆனால் நம்ம பசங்க அந்த பச்சையை நோக்கி தான் போகிறாங்க. சரி, நம்ம பையன் கெடா பையன் கயிறை கீழே போட்டேன், அதை போய் எடுக்கணும். எங்கே போட்டேன்னு தெரில. சரி, கடை கடைன்னு ஆரம்பிப்போம். வேறு ஒன்றும் இல்லைனாலும் டைனோசர் தான் முதலாக கூட்டு போகுது. அங்கே வெறும் செந்தட்டி மட்டும் தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை. நான் தெனாவட்டை பாதி நின்ட்டேன், அது தெனாவட்டை தெரிஞ்சிச்சு அங்கே ஒன்றும் இல்லைன்ட்டு. இந்த பசங்க இவங்க தான் போகிறாங்க. போ, நெத்து திங்காமல் வரமாட்டாங்க. என்ன கருவாச்சி மட்டும் ஸ்பெஷல் பாதையில் போய்க்கிருக்கா. எல்லாம் எங்கே போகிறாங்க? அவள் எங்கே கறிக்கட்டை நோக்கி போகிறானே, அந்த அந்த நெத்துக்காக போகிறான். ஹே மாடே, இங்கே எதுவும் கயிறை பார்த்தியா? நம்ம கடா பையன் கயிறை கீழே போட்டேன், எங்கேன்னு தெரில. நானும் தேடிக்கிருக்கேன், எங்கிட்டு போட்டேன்னு தெரில. நேற்று நல்ல தலைகளை உருவிட்டேன். ஆ கோணேசே கோணேசே ரோலக்ஸே, என்ன போன பூசணிக்காய் இல்லையா? அவ்வளோதான்டா, காலியாக போச்சுடா. கிளம்பு சட்டுப்புன்னு கம்மாக்கி போவோம். வாமா ஓடியா வாங்க. கயிறவே காணோம், எங்கே போட்டேன்னு கண்டே பிடிக்க முடியலங்க. எங்கிட்ட உரு விட்டேன்னு நினைக்கிறேன் முள்ளுக்குள்ளே. பலூனே இங்கே ரெண்டா வயிறு நம்பாது, போ போ, கம்மாக்குள்ளேயாவது ரெண்டு போய் சுற்றிட்டு வருவோம் ஓடு. இங்கே என்ன வெறும் கொடி தான் இருக்குது, அதை திங்கவே மாட்டேன்ற. இன்னும் மஞ்சத்தி தான் கடிக்கணும் நீங்கள். மஞ்சத்தி தான் உங்களுக்கு பச்சை. இதை விட்டால் வேறு எங்கேயும் பச்சை கடிக்காதீ, நல்லா கடிங்க. இந்த சின்ன குண்டில் எவ்வளவு காய் இருந்துச்சு, ஒன்றையும் காணோம். அரிசி கோலம் இருந்துச்சு, அது கூட லைட் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. கொடி இருக்குது, கொடியை தான் எதுவுமே கடிக்க மாட்றாங்க. பழம் இருந்தால் பயிர சூப்பராக திண்டா வவுறு நம்பி போங்க. ரெண்டு பழம் சாப்பிட்டாங்கன்னா ஒவ்வொரு ஆடும் நல்லா வவுறு நம்பி போகும். ஆனால் ஒன்று கூட இல்லாமல் போச்சு, அவ்வளோதான். இங்கே வேலை முடிஞ்சு. ரொம்ப நாள் ஆச்சுல பக்கத்தூர் போய். நீ போகலான்னு நான் முடிவு பண்ணாலும் பசங்க ஏற்றுக்கிற மாட்டாங்க. ஏன்னா ரொம்ப லேட்டு. ஏன்னா எப்பயுமே 11 மணிக்கெலாம் நேரம் அங்கே போய் இருக்கணும். நீ போக முடியாது. இப்போயே போனோம்னா திரும்பி வர்றதுக்கு 4 மணி 5 மணி ஆயிரும். தண்ணி வேறு ரொம்ப தாகம் எடுக்கும். அங்கே தண்ணி இல்லையா, அதனால் சிரமம். இங்கிட்டே சுற்றுவோம் பார்ப்போம், ஃப்ரீயாக இருந்தால் இன்றைக்கி அது போகலாம். கொஞ்சம் மெல்லனா வர அன்றைக்கி போய்க்கிருப்போம். இங்கே நிறையா செந்தட்டி தெரியுதுங்க. உங்களுக்கு தெரியுதா? இருக்கா செந்தட்டி நல்லா வளர்ந்துருச்சு. கொஞ்ச நாள் ஒரு வாரமாக இந்த செம்பிளி ஆடு வரலையா, அதனால் நல்லா வளர்ந்துச்சு. ஒரு ரவுண்டு மோத விட்டா பசங்க செந்தட்டினா எல்லாம் கடிச்சு பழகிட்டாங்க. என்னென்னு தெரியலங்க, நான் அந்த பூசணிக்காய் தோட்டத்தில் அங்கங்கே செந்தட்டி நல்லா காட்டு செந்தட்டி நிறையா இருந்துச்சு. இருக்கிற சின்ன தான் நம்ம வரி குதிரை மகன் கூட எல்லாம் செந்தட்டி நல்லா திண்டு பழகிட்டாங்க. எல்லாம் கடிச்சு பழகிச்சுருந்தா எல்லாம் தலையை வலிச்சு தின்னது வருங்க. நான் கூட கடிக்க மாட்டேன்ச்சு. செந்தட்டி கடிச்சாலே ஏதோ பஞ்சத்துக்கு ஓட்டிக்கலாங்க. பஞ்சத்துக்கு செந்தட்டி கொஞ்சம் நல்லா நிறையா கிடைக்கும். நான் இருக்க கம்மாவில், அதனால் செந்தட்டி எந்தெந்த ஆடு கிடைக்குதோ அவங்களுக்கு கொஞ்சம் ஆரவகர் நம்பும். அது வரைக்கும் போகிறோம், நேரம் முட்டை விட்றோம், திருப்பி எங்கிட்ட வர்றோம். ஐயா கருவச்சி, அங்கிட்ட யார் நிற்கிறா? ஊமிச்சி வா. ஊமிச்சி ரசிகர் மன்றம், கருவச்சி ரசிகர் மன்றம் அனைத்தும் மேடைக்கு வரவும் வாடி. அது வரைக்கும் போய் ஒரு முட்டு முட்டிட்டு அப்படியே வருவோம். கரெக்டாக இருக்கும் பொழுது. ஸ்கைஃபால் வெளியே பார்க்குறா, என்னடா ஒரு பையனை கூட காணோம். ஏ குமரேசா, இங்கிருந்து வண்டியாக காணண்ட கதை மாதிரி திரும்பி பார்க்குற ஆளாக காண கத்துனா. அப்புறம் இங்கே பார்த்துட்டு என்ன பார்த்துட்டு சரி இங்கே தான் போயிருக்காங்களான்ட்டு வர்றா, நேராக வர்றா. இப்படியே இந்த முழுக்குள்ளே போனால் பக்கத்தில் ஓடி போயிடலாம். ஆனால் வேணாம், நான் கேட்டால் இப்போதைக்கு இங்கிட்டே திரிவோம், பக்கத்தூருக்கு போகும்போது போய்க்கிருவோம். பக்கத்தூருக்குள்ள அலோடு இல்லை இன்னைக்கு போகல. என்ன சரியா? கண்ணுமை காக்காமை, என்ன நீ நல்ல கண்ணுமை, நீ நல்ல கண்ணுமை. ஒரு மலங்காட்டு கடா ஒன்று 2 கடா வச்சு மேய்ச்சிருப்பாங்க தெரியுமா? இந்த அடமழை காலத்தில் கூட காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. அந்த ஆட்டுக்காரங்க பக்கத்து கம்மாய் போனாங்க. அங்கே ஒரே ஒரு அவங்க ஆடு மட்டும் தான் மேய்தான், வேறு எந்த ஆடு மேயதில்லை. வர சொன்னாங்க. ஆனால் இங்கிட்டு இந்த நம்ம அந்த பூசணிக்காய் தோட்டம் அழிஞ்சதில்லை, அது போக இன்னொரு மிளகா தோட்டம் ஒன்று அழியுதுண்டாங்க. இங்கிட்டு பற்றி வந்தாலும் வருவாங்க. ஆனால் நம்ம அங்கிட்டு போக முடியாது அந்த தோட்டத்துக்கு. ஏன்னா நமக்கும் அந்த தோட்டத்துக்காரங்க சண்டை நல்லா போக மாட்டோம். போய் மேய்ச்சா அப்புறம் பெரிய சண்டையாக போவோம். நம்ம எங்கிட்டு ரவுண்ட் அடிப்போம். அவங்க இருந்தாலும் வந்த பக்கம் தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். வந்தால் காட்டுறேன். எனக்கு தெரிஞ்சு எங்கிட்ட ஒரு வாரம் மேட்ச் அவங்களுக்கு இருக்குது. எங்கிட்டு பச்சை இருக்க கரெக்டாக வந்துடுவாங்க. அவங்க ஆடு காட்டு மேய்ச்சலுக்கு நல்லா செட் ஆகுங்க. நான் என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னா, இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் மிளகா போட்டிருந்தோம்ல, ஒரு 5 பாத்தி 6 பாத்திக்கிட்டே தான் இருக்கும். ஒரு எவ்வளோ சொல்ல அரை குண்டு கா குண்டு இருக்கும். அது போக கொஞ்சம் வையப்பயிர் போட்டிருந்தோம். அது கொஞ்சம் பாதி செடி தண்ணி இல்லாமல் செத்து போச்சு. ஒரு குண்டு நல்லா எந்திரிச்சிக்கிச்சு. அதனால் அந்த மிளகா குண்டும் வைய போயிடும். நம்ம ஆடு மேய்க்கலாம்னு முடிவு பண்ணியாச்சு. கொஞ்சம் பழம் மட்டும் பறக்கிட்டு மிளகா பழத்தை அப்படியே பசங்களை விட்டு ஒரு வாரம் நம்ம தோட்டத்தில் சும்மா லைட்டாக ஒரு மோது மோதுனா பச்சை புல்லுக்கு அதுக்கும் திண்டாயினா நல்லா இருக்கும். பசங்களை தேத்திடுவேன். மற்றவங்க எல்லாம் மிளகா வேறு மிளகா தோட்டத்துக்கு போகிறாங்க. நம்ம காட்டுக்கு போய் ரவுண்டாக போடுவோம். ஏன்னா கம்மாயில் மழை பெஞ்சா வரலாம். மழை பெய்கிற வரைக்கும் எங்கெங்கே சிக்குதோ அங்கங்கே போகணும். நம்ம தெனா விட்டு சின்ன வளர்ச்சி பூச்சி இது என்ன பார்த்துட்டு இருக்காங்க. மீதியால் நிழல் ஓடி போயிட்டாங்க. இந்த சின்ன வாண்டுக்கு அந்த தித்தி செடியை பிடிச்சி இன்னும் திட்டு இருக்காரு. என்ன தான் இருக்குன்னு எனக்கும் ஒன்றும் தெரில. ஒரு சம்பவம் ஆகி போச்சு. நேற்று வீட்டு மேய்ச்சிட்டு வீட்டுக்கு போட்டதில் பக்கத்து வீட்டு நாயே நம்ம மைக்கில் காதில் கடிச்சு போச்சுங்க. அவங்க வீட்டில் போய் தண்ணி குடிச்சிச்சு, போய் காதை கடிச்சு போச்சு. நண்பா இந்தா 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 இங்கே வர. அவன் காதில் இருந்தா ரத்தம் வந்துச்சு, அப்பயே நின்றுச்சு. நான் கூட என்ன சரி அப்புறம் ஃபஸ்ட் எய்டு டாக்டர் யாரும் பக்கத்தில் ஃபோன் போட்டே வரல. இந்த காதில் அந்த இடத்துல அப்புறம் என்ன பண்ணேன்னா மஞ்சள் நெட்டில் பார்த்தேன். மஞ்சள் அப்புறம் கொஞ்சம் சூடம். மஞ்சள் வந்து எப்படி சொல்ல ரத்தம் கொஞ்சம் நிற்கிறதுக்கு, சூடம் வந்து புழு ஒட்டக்கூடாதுன்னு, வேப்பெண்ணெய் வந்து ஈ ஒட்டிடக்கூடாதுன்னு. ரத்தம் வந்துக்கிட்டே இருந்தால் தான் ஊசி போடணுன்றாங்க. ரத்தம் வரல. இன்னொரு விஷயம், தெருநாய் கடிக்கலை, வீட்டு நாய் கடிச்சதுனால விஷம் ஏறாது. அப்புறம் என்ன பண்ணிட்டோம், அப்படியே அந்த எல்லாத்தையும் கலக்கி காதில் வச்சு விட்டேன். ஆனால் ரத்தம் அப்பயே நின்றுச்சு. அப்படியே எதுக்கு ஒரு சேஃப்டிக்கு வைப்போன்னு முதலுதவி வச்சேன். மற்றபடி எதுவுமே செய்யலை. அப்புறம் டாக்டர் ஃபோன் அடிச்சு கேட்டேன், இறை தண்ணி சாப்பிடல அசை போடலன்ட்டா நீங்கள் ஊசி போடலான்ட்டாங்க. அப்புறம் இறையெல்லாம் நல்லா சாப்பிட்டேன், அந்த பிரச்சனை இல்லை. வீட்டு நாயாக போச்சு. எப்படியோ போய் தண்ணி குடித்தேன். தண்ணி குடிச்சோன்னே அடிச்சுடுச்சு. இந்தா நண்பா இங்கே வர நண்பா, இந்த என் நண்பன் பாரு. இல்லை இந்த அந்த காதில் நல்லா மஞ்சளை வச்சு அப்படின்ட்டேன். ஒன்றும் செய்யலை, வலி சரியாயிடுச்சு. நான் கூட பயந்துக்கிட்டே இருந்தேன். நாய் நல்லா கடிச்சிடுச்சு. தண்ணி குடிக்க போனேன், நாயை முட்டுச்சு, அது பதிலாக கடிச்சே போச்சு. ரிக்கு பாண்டிக்கே வெயில் தாங்கலைங்க. ஆத்தடி ஆத்த, எனக்கு ரொம்ப நாள் ஒரு டவுட்டு, இந்த பாலைவனத்தில் ஒட்டகம் மேய்க்கிறாங்களே, என்ன பழுகு மகளே, ஒட்டகம் என்னத்தை தான் மேயுங்க பாலைவனத்தில்? மண்ணமாக மேயா? எனக்கு ரொம்ப நாள் டவுட்டு, இன்னும் ஒட்டகம் மேய்க்கிறேன் ஒட்டகம் மேய்க்கிறான்றாங்களே, அது என்னத்தை தான் தின்னு தெரியல. பாலைவனத்தில் இங்கேயும் ஒன்றும் புல் இல்லை, ஒரு மாதம் வெயில் இல்லை, இருக்கிற புல் கறி போச்சு. அங்கே எப்பயுமே வெயில், மழை எப்பயாவது பெய்யுன்னுவாங்க. அங்கே என்னத்தை மேய்க்கிறாங்க? எனக்கு டவுட்டு. யாராவது இருந்தால் சொல்லுங்கள் கமெண்ட்டில். அது என்ன என்ன நான் ரொம்ப நாள் யோசிக்கிறேன். நெட்லேயும் அடித்து பார்க்குறேன், யாரும் சொல்ல மாட்றாங்க. போட்டு மகனே உங்கள் அம்மாவையா பக்கத்துலேயே இருந்துக்கிறா, அவங்க அம்மா கடிச்சு போயிடுவாங்கடா, பக்கத்துலேயே தெரியான். அவங்க அம்மா ஒரு நேரம் தான் 2 நேரம் பால் குடிக்க, காலையில் ஒன்று சாயந்தரம் ஒன்று, அதுக்காகவே தெரியான். அவங்க அம்மா பால் டேஸ்ட்னால அப்படியே பாசமாக இருக்கான். ரொம்ப பரவாயில்லடா, அவங்க அம்மா பால் ரொம்ப பாசம் வச்சுருக்க. ஏய் வாங்கடா, கொஞ்ச நேரம் நல்லா போகமுடா சாமி, அப்படி ஒன்றும் மேய வேணாம்டா, வெயில் தாங்க முடியலங்க, ரொம்ப கொஞ்சம் கொடூரமாக அடிக்க ஆரம்பிச்சிச்சு, தீ பிடிக்குது, என் உடம்பு வேர்த்து வேர்த்து போயிட்டேன். வேர்வையாலே குளித்து விட்டேன் மக்களை. இப்போதைக்கு எவ்வளோ டிகிரி காட்டுதுன்னா வெயில் ஒரு 30 to 31 degree காட்டுது. 31 டிகிரிக்கே மண்டையை பொழக்குதுங்க. ஸ்கைஃபாலு, ஏ கச்சா மைக்கிள் இந்த வாண்டை கண்டுக்கு எப்போ சொல்லாம கொள்ள மாட்டாங்க. அட பாவிகளா, வெயில் தாங்க முடியல, டீ வேணாம் புல்லு வேணாம், ஆளை விடுங்கடா சாமி. எப்படா ஒரு நெங்கர் நண்பா, என்ன நண்பா நீ சொல்ல மாட்டேங்கியா? நண்பே நண்பே என்ன நண்பா, நண்பே ஸ்டைலில் பாரு, நின்றுக்கிட்டே ஒன்று கடிச்சிக்கிறிக்கா. எல்லோரும் கூப்பிட்றா, ஓடியா வா வா ஓடியா ஓடியா. அதான் குட்டியமாட்டா, குட்டியமால வெயில் தாங்கக்கூடாதுங்க. ஏற்கனவே அவளை வளைச்சி வளைச்சி ஆடு முட்டுறாங்க, அவளை எப்படி பாதுகாத்து கொண்டு போகிறது ரொம்ப கஷ்டம். பழுனே அடுத்த எல்லாத்துக்கிட்டே சொல்லிடு, அடுத்த 2 மணி நேரத்துக்கு வெயில் காரணமாக லீவ் கொடுக்குறோம். கொஞ்சம் பழுதுன்னு இழைக்கிறான், இன்னும் தூங்க ஆரம்பிச்சிருவா. சரி, ஏற்கனவே இப்போ கரெக்டாக ஒரு 11:30 ஆகுது, எப்பயுமே 12 மணிக்கு மேலே தான் தூங்குவோம். என்ன நீலாம் இருடி, ஏற்கனவே வெயிலுக்கு அப்படியே எல்லாம் கரைஞ்சிக்கிருக்காங்க, ஏன்னாண்டா நெத்து நெத்துன்னு அலைஞ்சிக்கிருக்கா. கருவாச்சி கருவாச்சி கைஸ், ஏய் கருவாச்சி, என்ன நெத்து அப்படியே மோப்பு முடிச்சிட்டேன், தின்னு நல்லா தின்னு. ரெண்டு மாலை ரெண்டு மாலை இங்கிட்டு வாடி, ஏறு, அவளுக்கு கொடுப்போம். சின்ன பிள்ளையே அவள் பால் குடிக்க போகிறா. என் நண்பன் மைக்கில் கொடுப்போம், ஏன்னா மைக்கில் நாய் கடிச்சிருந்து எல்லாத்தையும் தின்றானான்னு பார்ப்போம். உரப்பு புளிப்பு தோப்பு இனிப்பு எல்லாம் திங்கிறான். கடி கடி, அப்படித்தான் கடிக்கணும். நீ என்ன பண்ணிக்கிருக்கியா? உனக்கு இருந்துக்கிருக்கியா? காலையில் குடித்த தண்ணி இப்போ தான் செமிக்குதா? தண்ணி நிறையா கம்மங்கூழுக்கு நீங்கள் அடிச்சுட்டான். கம்மங்கூழ் தண்ணி குடித்தா நான் கொஞ்சம் வகுத்துக்குள்ளே கொஞ்சம் குளு குளுன்னு இருக்குங்க. பாருங்க எல்லா வத்துக்கும் வந்தால் பாருங்கள், அந்த வெள்ளை மூத்திரமாக போகிறதுனால வெயிலுக்கு எப்படி தாங்கிக்கிறது. நல்லா வேலை எங்கிட்ட கம்மங்கூழ் வேலை செய்யுது. ஒரு நண்பர் வேறு கேட்டிருந்தாரு, கம்மங்கூழ் எப்படி கூழ் ஆக்கி அவன் ஆட்டுக்கு ஊற்றுறீங்கன்ற ஒரு வீடியோ போட்டுருந்தாங்க. கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறேன் அது எப்படின்ட்டு. ஏன்னா வெயில் காலத்துக்கு மட்டும் கம்மங்கூழ் குடிக்கும், மழை காலத்துக்கு உங்களுக்கே தெரியும் அங்கங்கே மழை பெய்கிற பள்ளத்துலேயே குடிக்கிறனால வீட்டு தண்ணியை குடிக்க குடிக்காது. ஒன்லி வெயில் காலத்துக்கு மட்டும் கம்மங்கூழ், கேப்பக்கூழ் கிடச்சா கேப்பை, அப்புறம் கோதுமை கூழ் ஏதாவது கிடச்சா போடுங்க. நான் கம்மங்கூழ் மட்டும் தான் சேர்க்குறேன். கோதுமை ரேஷன் கோதுமை ஏதாவது சும்மா 1 கிலோ 2 கிலோ சேர்ப்பேன், மற்றபடிக்கு அந்த அளவுக்கு இருக்காது. ஆனால் குளு குளுன்னு இருக்குங்க கம்மங்கூழ் தான் சூப்பராக இருக்குது. ஏய் வரைக்கும் வருமானே வரைக்கும் வருமானே, இந்தடா எத்து திம்பியாடா. ஏய் மூந்து பார்க்குறேனே, தின்னா போகிறா கச்சா வந்துட்டா. உனக்கு பாதி கச்சாக்கு, உனக்கு பாதி, நீ தின்றா தின்றா, மோந்து பார்க்கக்கூடாதா. ஏன் ஆத்த இந்த நீயே தின்னு நீயே தின்னு, அப்படி தின்னு. பார்த்தியா கச்சா விற்கல போடுறா பார்த்தியா, சேட்டடி உனக்கு ரொம்ப சேட்டை. நான் உனக்கு வேணுமா சின்ன வளர்ச்சி? சின்ன வளர்ச்சி எப்படின்னாலும் பார்த்துருவாளே. இந்தா நீ எதையும் திம்பா, பேயை கூட விட்டா திம்பா. பால்வாடி பலூன் மகளுக்கு இந்தா நீ தின்னு. அடிச்சுக்க, யாருக்கு யார்கிட்ட கேட்டால் தராத, ஆத்தை கீழே விட்டாலே அவ இருக்க போதே விட்றி, ஏ விட்றி, அவ எடுத்து தின்னு பாமுடி, அவ சின்ன பிள்ளை. எடுத்துகிட்டே எடுக்கலையா? எடுத்துட்டா. என்னடி ஏன்டி இப்படி கத்துற பேய் மேனக்கா? நீ கத்துற கத்துல தூங்கி எடுக்கிற பேயில உசு போட்டுருவாள மதிய பேய. ஏன் இப்படி கத்துற? நீ சின்ன பிள்ளை மூத்தோளா, இப்போதான் இளையவளா? ஏ என்ன என்ன இருக்கு என்கிட்ட? இங்கே வா, உனக்கு என்ன வேணும் ஒரு இலையாவது கொடுக்குறேன் வா.
அத்தே கத்துறாங்க. அந்த ஆடை போய் சுற்றி மடக்கிட்டு வரேன். அத்தே எப்போ எங்கே போடுறா ஏமே எப்போ இருக்கியா விட்டுட்டு போகிறேன்ற. இந்தா போமாடி தின்றி. அத்தே இந்தடி இந்த உனக்குன்னு ரெண்டு பெரிய லடி தின்றி தடி நீ தின்றி. இந்தா நீ தின்னு ஆளுக்கு போங்க, அவ்வளோதான். காதை கடிக்கிறா, காதை கடிக்கிறா, மண்டையில் பேன் பாருன்றா. காதை கடிச்சிக்கிட்டா. காதையை கடிப்பாங்க, காதையை கடிப்பாங்க. ஏலா ஏ கருவச்சி மகளே காதை பிடிச்சி கடிச்சிக்கிருக்கா. இல்லை காதை கடிப்பாங்களா? ஆ காது ருசியாக இருக்கும்டா, அதனால் காதை கடிப்பான்னு கடிக்கிறா. ஏ இன்னும் மேலே ஏறி மண்டையில் பேன் பார்க்குறேன் நினைக்கிறேன். ஆ என்னடி பேன் பார்க்குறியா? ஆ ஏ என்னடி பண்ணுற? ஏ ரொம்ப பார்க்குறல அவளோட என்னடி பண்ணுற? காதை கடிச்சிடாடி, காதை கடிக்க போகிற, காதை கடிக்கிறா, காதை கடிச்சிடாத நீ வாட்டுக்கு. கருவச்சி மக, கருவச்சி மக்களே, கருவச்சி மக ரொம்ப வாசமாக இருப்பாள். நேற்று வீட்டுக்குள்ளே வந்தா ஓய்னு ஒரு சவுண்டு விட்டேன், ஓடிக்கிட்டே குடுக்குடு பயந்துட்டா. ஏ ஏண்டி ஏண்டி வரமாட்டேல்ல, வரமாட்டேல்ல கருவச்சி மகளே. வண்டியில் பேன் இருக்கான்னு பாரு, பேன் இருக்கான்னு பாரு. பாரு பலூன் மகளை எப்படி அங்கே நின்று கத்திக்கிருக்கா. தண்ணி என்ன அங்கேயே தேடி வரப்போகுது. பலூனோட பரம்பரை எல்லாம் அங்கே இருக்குது. குட்டியமா எல்லாம் அங்கே தான் நிற்கிறா. வருவனான்றது ஒடியா இந்தா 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 இந்தா. இப்படியே நிற்க போகிறீங்களா? தண்ணி குடிக்க வராமல் நிற்க போகிறீங்களா? நில்லுங்க, எனக்கான நில்லுங்க. அடிக்கிற வெயிலுக்கு தண்ணி குடிக்காமல் நில்லுங்க. வரதான் தண்ணி வரதான். கருவாச்சி மணி வர அடி. இப்போ முதல்ல வரல ஆளுக்கு முதல்ல. வீட்டுக்கு போறியா? ஏய் வா வா வா, இங்கிட்டு ஓடியா. இந்தா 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 இந்தா, எங்கிட்ட ஓடு, எங்கிட்ட வீட்டுக்கு ஓட போகிறேன், ஓடு. ஏலே தண்ணி, இந்த தண்ணி இது எப்படி நல்லா குளு குளுன்னு இருக்குது. இது சுடு தண்ணியை பிடிச்சி குடிச்சிக்கிறிக்கான். நீ கழிய போகிற. இந்த தண்ணி கொஞ்சம் மீன் பிடிச்சதுனால நல்லா ஆயிடுச்சுங்க. என்ன கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும், அவ்வளோதான். ஏய் சண்டை விடாமல் தண்ணி குடிங்க. ஒன்றுக்கு ஒன்று தள்ளி சண்டை போட்டு தள்ளி தண்ணிக்குள்ளே விழுந்துறாங்க. நீங்கள் பாட்டுக்கு. கொஞ்சம் பெரிய பள்ளம், இதான் கொஞ்சம் பெருசு. ஆனால் கொஞ்சம் குளு குளுன்னு இருக்காங்க. இன்றைக்கெல்லாம் டிகிரி 70 டிகிரி மேலே போயிருச்சுங்க வெயில். அப்போ 30, இப்போ 70, இன்னொரு 3-4 மணிக்கெல்லாம் 100 டிகிரி தொட்டுரும் போலங்க. தீ போடு போடுது. பலூன் எங்கேயும் வீட்டில் குடிச்ச தண்ணி இன்னும் குறையல அவ்வளோ ஊரில். நீ ஒன்றும் மேய வேணாம். என்ன நேற்று கடனா மேயிடுது. நீ வாங்க, வெயில் குறையிற வரைக்கும் மேயக்கூடாது சாமி. 3 மணிக்கு மேலே தான் மேய ஆரம்பிக்கணும். இன்றைக்கி நம்ம கெடாக்கு லீவ் கொடுத்த மாதிரி நம்ம நண்டுக்கு லீவ் கொடுத்துருங்க. வர்ற வழியில் வேறு ஆட்டு கூட பூந்துக்கிட்டியான். நீ தண்ணி இல்லாமல் கிடக்க போகுது சாயந்தரம் வரைக்கும். ஏதாவது தண்ணி குடிச்சிச்சு அது மொத்தமில்ல தண்ணி இல்லாமல் கிடக்க போகுது. எல்லாம் வரும்போது வரணும். சேட்டை ரொம்ப அவ்வளோ அப்படியே பழைய சேட்டை குறைய மாட்டேங்குது அவளுக்கு. இன்னும் 2 நாள் கழிச்சு மழை பெய்யுன்னு நம்ம இடியம்மன் சொல்லியிருக்காப்புல. மழை மட்டும் பெய்யலாம் இடியம்மனுக்கு அடி இருக்குது, இடி இருக்குது. இப்பெல்லாம் லைட்டாக மோடம் போடுது. தேனி பக்கம் மழை இருக்குன்றது, அப்படி பக்கத்தில் மதுரை பக்கம் மழை பெய்யாம மட்டும் இடியம் மட்டும் கேளுங்க இடியம்னு. நல்லா அடிக்கிற வெயில் இந்த ஒரு மழை பெய்ய மாட்டேங்குதே பயவுள்ள, நம்மளை கத்த விடுதே மழை. சாமா நம்மளும் வேறு நாட்டுக்கு ஆடெல்லாம் பற்றி போயிருந்துங்க. என்னை கேட்டால் அப்படித்தான் பிளான் பண்ணுறேன். மழை எப்படியும் வரான் பெய்யாமல் போச்சுன்னா அடுத்த 7 வருஷம் 5 வருஷம் ஆடெல்லாம் பற்றி வெளிநாடு கொடுப்ப போகிறேங்க. ஏதாவது ஒரு மலைக்காட்டில் போய் ஏற்றி விட்டு பசங்களோட அங்கேயே இருந்துட வேண்டியதான். ஏதாவது மலைக்காடு இருந்தால் சொல்லுங்கள், அந்த காட்டுக்கு நம்ம பற்றி போயிடுவோம். கமெண்ட்டில் சொல்லுங்கள் மறக்காமல். எல்லோரும் நல்லா ரெஸ்ட் எடுங்க. நல்லா அடுத்து 1 மணி நேரம் 2:30லேருந்து 3:30 மணி வேணா 3:30 வரைக்கும் போட்டால் போதுங்க. அப்புறம் வெயில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும்னு நான் நினைக்கிறேன். அப்படியா தெரியும், இல்லாட்டி அதுவே பழகிரும். வா வா, எங்கிட்டாவது போய்க்கிறது காணுமே. அதேதான், அப்படியா அப்படியா, தா தா, எங்கே போய் எங்கே எங்கே ரவுண்ட் அடிச்சுக்கிருக்க? அந்த மரத்துக்கிட்ட நிற்கிதுல்ல, நிற்கட்டும். வா வா வா, அப்படியா தா தா நிற்கிது. ரெண்டா ஒன்று தான் தெரியுதே. அந்த இருக்குல்ல நடந்து வருதுல்ல. ஓய் திருசா திக்கிப்பாண்டி, நல்லா நிற்கத்தானே சொன்னேன், உங்களை மேயவா சொன்னேன். ஆ எங்கேனா சும்மா நிற்க மாட்டேன்றீங்க. போய் படுங்க, ஒன்றும் மேய வேணாம். ஏற்கனவே இங்கே வெயில் பொழந்து இருக்கு. ஓடு ஓடு ஓடு, ஆ ஓடு அப்பா, போய் நின்றுருக்காங்க. ஓடு ஆண்டி. சார் இப்போ தாங்க நல்லா மேகம் இறங்கி மழை பெய்ய ஸ்டேஜ் வந்துச்சுங்க. காற்று எடுத்து கெடுத்துச்சு. காற்று அடித்தாலே மழை வராதுங்க. சூப்பராக இறங்குச்சுங்க. நான் கூட சொட்டு வச்சு மழை வரப்போகுதுன்னு நினச்சேன். கரெக்டாக 4 மணி சொன்னெல்லாம் போச்சு. வெயில் அடிக்கலை, ஆனால் மழையே வரலங்க. இங்கே இறங்குச்சு மழை. அப்படியே வடக்க தள்ளி மேற்க தள்ளி மேற்க தேனி பக்கம் மேய்ஞ்சிட்டு எனக்கு ஆண்டிப்பட்டி போங்க மழை வந்துருக்கு. திருப்பி எங்கிட்டோ சுற்றி கூட்டு போயிடுச்சுங்க. கடைசியில் மழை பெய்யாமலே போயிடுச்சு. ஒரு சாரம் ஒரு மழை பெஞ்சிருந்துன்னா அப்படியே கொஞ்சமாவது குளிர்ச்சியாக இருக்கும் பசங்களுக்கு. மழை ஏன் அப்படி சின்ன பழி வாங்குது மழை ரொம்ப. நம்மளை கைஃபாலை தேடிக்கு இருக்கேன். அந்த இருக்காளா, அந்த இருக்கா அவர் அவன் மட்டும் வெள்ளை வெள்ளையே தெரியுமா அந்த இருக்காளா. ஸ்கைஃபாலை கண்டுபிடிச்சிட்டேன். தென்னாவட்டா காணோம். தென்னாவட்டை எங்கேயும் போக மாட்டா. மற்ற உருப்படி எல்லாமே இங்கே தான் இருக்கும். அந்த மற்றபடி பிரச்சனை இல்லை. நண்டு அங்கே இருக்கா. நண்டு காணாமல் தேடி ஓடி அங்கே போயிட்டு திருப்பி திருப்பி அப்படியே ஒரு வழியாக கண்டுபிடிச்சாச்சு. வரி குதிரையை மட்டும் காணோம். அவளை தேடணும். வரி குதிரை எங்கே போய் சேர்ந்துல இந்த குரு கிடா ஒரு அமுல் பேபி. இது அமுல் பேபி எனக்கு இருக்கு. அந்த எட்டை வரட்டும், நான் வரட்டும் வரட்டும் வரட்டும். Amul baby, Amul baby, Amul baby, தா அமுல் பேபி நில்றி. நம்ம நெத்தி போட்டு கிடா மாதிரியே இருக்கு. நில்றி, நிற்க மாட்டேன்றேன் டாடே. நான் போயிட்டாலும் நம்ம தென்னாவட்டை, நான் தென்னாவட்டை காணாந்து அடிக்கிறக்கேன். இந்த இருக்கா அவன் மைக்கிள் நம்ம கச்சா எல்லாமே தென்னாவட்டை பரம்பரை எல்லாம் இருக்குது. இப்போ மழை பெஞ்சுன்னா என்னென்னா அந்த புல் இருக்க கொஞ்சம் அந்த செம்பரியாடு நம்ம வெள்ளாடு கிடமாடு எருமாடு மேய்ஞ்ச அந்த அழுக்கெல்லாம் அப்படியே கழுவி விட்ரும். அப்புறம் அந்த கறிக்கட்டை தீ எரிஞ்சதெல்லாம் கோரப்புல் நல்லா வளர்ந்துரும். அப்போ நல்லா பசங்க கொஞ்சம் நின்று மேய்வாங்க, கொஞ்சம் நல்லா இருக்கும். என்ன அந்த ஒரு லைட்டாக ஒரு மழை பெஞ்சா பெய்யலாட்டினா போச்சு. எங்கே வரடி நண்டு மலை மூத்தவளா இலையவளான்னு தெரியலையே. இவன் இலவே மாதிரி திர்றா. எப்போ மூத்தவ எவ இலையவனே கண்டுபிடிக்க முடியல. நண்டு மலை சின்னவளை சின்னவளா மூத்தவளா? நீ மூத்தவ மூத்தவ. ஏன்னா கரெக்டாக நம்ம பெரிய அமைச்சர் மாதிரியே பேசியிருக்கா. இவ மூத்தவ தான். இளையவ எங்கே இருக்கான்னு தெரில. இளையவ எங்கிட்டாவது போயிடுவாளே. வாரு நம்ம பழுதுமாக போகக்கூடா. நீங்களும் உங்கள் நெத்து இந்த கிராய் பிடிச்சி கடிச்சு எப்படியோ பழகிட்டாங்க. பல்லு நல்லா ஸ்ட்ராங் ஆயிரும். என்ன கொஞ்சம் வவுறு நம்பாது, தண்ணி குடிப்பா. நெத்தை மறந்துட்டா. நம்ம பழுன் மக போகக்கூடா, நெத்தே தர மாட்டுறாங்க, ஏமாற்றி விட்டாங்க நெஸ்டா. இன்றைக்கி என்னன்னு தெரில, நம்ம பலூன் காலையிலேருந்து சரியாக மேயலை. தண்ணி குடிச்சதோடு சரி மேய மாட்டேன்றா.
இப்போ தான் ஒரு 4 மணிலேருந்து மேய்ஞ்சிருக்கா. பலூனே இந்தா முட்டாடி பலூனே போட, நான் பிஸியாக இருக்கேன்டா. பின்னாடி குட்டியம்மா கூடயே வரா. பலூனு குட்டியம்மா நம்ம பலூனோட மகன் ஒரு மகன். இவங்கெல்லாம் இவங்க ஒரு குடும்பம் ஆகிட்டாங்க, ஃபேமிலி. இவங்க ஒரு பரம்பரை ஆயிடுச்சு. இது மூணுமே ஒரு கூட்டமாக இருக்குது. நைட்டு படுக்கும்போது தனியாக படுத்துக்கிறேங்க.
சரி நண்பா, நான் இப்போ வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஆனால் இப்போ போக மாட்டேன். மணி இப்போ ஒரு 5:30 தான் ஆகுது. இன்னும் ஒரு மணி நேரம் மேய்ச்சிட்டு தான் போகணும். அவங்க ஆடு தனியாக போயிடுச்சு, நம்ம ஆடு கொஞ்சமாக தனியாக போயிடும். ஆனால் தெரிஞ்சு என்ன அங்கிட்டு போய் ஒன்றா சேர்ந்துரும்னு நினைக்கிறேன். சரி, இந்த வீடியோ இதோட நான் படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, பிடிக்காதுங்க எப்பயும் போல் லைக்காக போட்டு விட்ருங்க. இதே மாதிரி புது வேலை பிரிவில் சந்திப்போமா? ஓகேவா? பா பா பாய்.